உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் சொல்லி வர எதிர்கொள்கின்ற தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும். கணபதியினுடைய குறிப்பிலிருந்து நாம் எடுத்துக்கொண்ட தொகுப்பு தும்பை பூ, செம்பருத்தி மலர், சங்கு புஷ்பம், எருக்கம்பூ, மாவிலை, அருகம்புல், வில்வம் இலை ஆகியவை விநாயகரை அர்ச்சனை செய்யவும் மாலையாக அணிவிக்கவும் மிகுந்த பலனை தரக்கூடியது என்று கணபதி புராணம் கூறுகிறது. அன்பர்கள் மனதிலே நிறுத்த வேண்டும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 2/3/2024, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் மாசி 19வது நாள். திருவாரூர் தியாகராஜர், கோவை கோணியம்மன் பவனி, மதுரை கூடலழகர் பெருமாள் அலங்கார திருமஞ்சனம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, பிறகு 5 மணியில் இருந்து 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, யமகண்டம் 1:30 3 மணி வரை, குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய திதி சப்தமி நள்ளிரவு கடந்து அதிகாலை 4:32 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் விசாகம் காலை 11:14 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரேவதி, அஸ்வினி. சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி மேஷ ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், சனி பறக்க தொடங்கிவிட்டார். 3 ராசிக்காரர்களுக்கு பணமழை. சனி பகவான் உதயத்தால் அதிர்ஷ்டத்தை பெற்ற ராசிகளை இங்கே காணலாம். நவ கிரகங்களில் நீதிமானாக விளங்கக்கூடியவர் தான் சனி பகவான். இவர் எப்பொழுதும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக விளங்கி வருகிறார். ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல சனி பகவான் ஏறத்தாழ 2.5 ஆண்டு காலம் எடுத்துக் கொள்கின்றார். தற்பொழுது தனது சொந்த ராசியான கும்ப ராசியிலே 30 ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் பயணம் செய்து வருகிறார். இந்த ஆண்டு முழுவதும் இதே அரசியல் பயணம் செய்வார். வரும் 2025ஆம் ஆண்டு தனது இடத்தை மாற்றுகிறார். சனி பகவான் செய்யும் செயலுக்கு பலனை திருப்பி தரக்கூடியவர். இதனால் அனைவரும் இவரை கண்டால் அச்சப்படுவார். நவ கிரகங்களின் ராசி மாற்றம் மட்டுமல்லாமல் அனைத்து விதமான செயல்பாடுகளும் 12 ராசிகளுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படும். அந்த வகையிலே சனி பகவான் கும்ப ராசியிலே அஸ்தமனமாகி உள்ளார். வரும் மார்ச் மாதம் உதயமாகின்றார். சனி பகவானின் உதயத்தால் சில ராசிகள் அதிர்ஷ்டத்தை பெற போகின்றனர். அது எந்தெந்த ராசிகள் என்பதை பார்க்கலாம். முதலிலே மேஷ ராசி. சனி பகவான் உங்கள் ராசிக்கு 11வது இடத்திலே உதயமாகின்றார். இதனால் உங்களுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். பல நாள் சிக்கல்கள் முடிவுக்கு வரும். வேலை செய்யும் இடத்தில் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள் குறையும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். கடின உழைப்புக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அடுத்தது மிதுன ராசி. உங்கள் ராசிக்கு சனி பகவான் 9வது வீட்டிலே உதயமாகின்றார். இதனால் உங்களுக்கு வாழ்க்கையிலே ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். மார்ச் மாதம் முதல் உங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கை உண்டாகும். நீண்ட நாட்கள் தடைப்பட்டு கிடந்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். சிம்மராசி, உங்கள் ராசியிலே 7வது வீட்டிலே சனி உதயமாகிறார். இதனால் உங்களுக்கு வியாபாரம் மற்றும் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். நல்ல பலன்கள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். பண வரவுக்கு எந்தவித குறையும் இருக்காது. வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை கேட்டு நீங்கள் நிச்சயமாக பலனடைவீர்கள் என்ற நம்பிக்கையிலே உங்களிடமிருந்து விடை பெற்று இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதி கடைசி பகுதியாக விளங்குகின்ற 12 ராசிகளுக்கு உரிய பகுதியிலே ஒவ்வொரு ராசியாக அதனுடைய தினப்பலனை நாம் பார்க்க இருக்கிறோம். மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் போது கவனத்தோடு இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. மேலும் சந்திராஷ்ட தின தீட்சிணையை குறைப்பதற்கு முருகனின் வழிபாடும் வேல் மாறல் பாராயணமும் உங்களுக்கு உதவி செய்யும். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரி. பணப்புழக்கம் கணிசமாக உயரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தொழிலிலே லாபம் வரும். உத்தியோகத்திலே பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்ற நாள் இது. நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் கணிசமாக உயரும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றம் ஏற்படுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பேச்சிலே கோபத்தை குறைத்து நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். சிலருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து போகலாம். தாயாரின் உடல் நிலையிலே கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெரிய முதலீடுகளை திட்டமிட்டு செய்ய. நட்சத்திர பலன். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சிலே கோபத்தை குறைத்து நிதானத்தை கடைபிடிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனமாக இருந்து கொள்ளும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடைய உடல் நிலையிலே கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்கள் வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவர்களுடன் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். இன்று நீங்கள் விநாயகரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் வரும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரை. தாய் வழி உறவினருடன் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதும் பாராட்டவும் செய்வார்கள். வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். வியாபாரம் ஓரளவுக்கு லாபம் தருவதாக இருக்கும். இன்று நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபடுவது நன்று. நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரை. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்களுடன் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். வியாபாரம் ஓரளவுக்கு லாபத்தை தரும். கன்னியா ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதில் பெரியவர்களுடைய ஆலோசனை அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் அனுசரணையாக நடந்து கொள்ளவும். வியாபாரத்தில் பணியாளர்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய தொழிலிலே இன்று நீங்கள் ஜாக்கிரதையாக இயங்க வேண்டும். கோபத்திற்கு பதில் பொறுமையை கடைபிடிக்கும். துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று அலைச்சல் சற்று அதிகமாக காணப்படும். பயணங்கள் திட்டமிட்டு இனி வரும் நாட்களில் மேற்கொள்ளுங்கள். எந்த ஒரு வேலைக்கும் ஒரு முறைக்கு இருமுறைக்கு சென்று செய்து வரலாம். இதனால் உடலில் அவ்வப்போது சோர்வு, அசதி தென்பட இடம் உண்டு. சிலருக்கு அவ்வப்போது சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்து போகலாம். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக திடீர் செலவுகள் ஏற்பட இடம் உண்டு. எனினும் இறுதியில் சோதனைகளை சாதனைகளாக மாற்றும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சோதனைகளை சாதனைகளாக மாற்றுகின்ற வல்லமை உண்டு. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அசதி தென்பட வாய்ப்பு உண்டு. அதனால் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்து போகலாம். விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு வாகனம் தொடர்பாக திடீர் செலவுகள் ஏற்பட இடம் உண்டு. எனினும் இறுதியில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் மனதிலே பட்ட கருத்துக்களை எல்லாம் வெளியே பேசி விடாது. பூர்வீக சொத்து விஷயங்களில் பிரச்சனைகள் வரலாம். உணவு விஷயத்தில் அதிக கவனத்துடன் இருந்து கொள்ளும். தொழில் அல்லது உத்தியோக ரீதியாக அலைச்சல் இருந்தாலும் கூட உங்கள் முயற்சிகள் வீண் போகாது. மேல் அதிகாரிகள் இறுதியிலே உங்களை புரிந்து கொள்வார்கள். அதனால் கவலை வேண்டாம். சிலருக்கு இளைய சகோதர உறவுகளை வழியிலே சின்ன சின்ன நன்மைகள் ஏற்பட இடம் உண்டு. சிலருக்கு புதிய கடன்கள் உதயமாகலாம். அதனால் பண விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். கோபத்தை குறைத்து நிதானத்தை செயல்பட்டு வெற்றி அடைய வேண்டிய நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பூர்வீக சொத்து விஷயங்களிலே பிரச்சனை வரலாம். ஜாக்கிரதையாக இருக்கும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உணவு விஷயத்தில் அதிக கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். தொழில் அல்லது உத்தியோக ரீதியாக அலைச்சல் இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேல் அதிகாரிகள் இறுதியிலே உங்களை புரிந்து கொள்வார். அதனால் கவலைப்பட வேண்டாம். அவரோடு அனுசரித்து செல்ல. தனுசு ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாட்கள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர் தேடி வருவார்கள்.
உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். நன்மை நடக்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் ஆசை ஒன்று நிறைவேறும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்திலே உள்ளவர்கள் உங்கள் நிறை குறைகளை எடுத்து சொன்னால் கோபப்படாது. வியாபாரத்தில் வேலையாட்களிடம் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும். நிதானம் தேவைப்படுகின்றன. நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் குழம்பி போவீர்கள். ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து செயல்படும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய நிறைகுறைகளை யாராவது எடுத்து சொன்னால் கோபப்படாதீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலையாட்களிடம் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் அதிகாரிகளோடு அளவுடன் பழகுங்கள். கவனம் தேவைப்படுகின்ற நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்கள் தங்களை யாரும் புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். புதியவர்கள் அறிமுகம் ஆவார்கள். வாகன பழுதை சரி செய்வீர்கள். புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரியுடைய ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியான நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகளுக்கோ அல்லது மகனுக்கோ நல்ல வரன் அமை. புதியவர்கள் அறிமுகமாவார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.